நெத்தியில் ஒரு சுழி, திமிலுக்கு பின்னாடி ஒன்று, ரெண்டு, இந்த கழுத்துக்கிட்ட ஒன்று, அதே மாதிரி காதில் ரெண்டு காதில் இருக்கும். அவ்வளோதான், அஞ்சு தான் இயற்கை சுழி. இதில் பக்கத்தில் கிடந்தாலும் அது வந்து மண்டை வழங்கும்பாங்க, அது இருக்கக்கூடாது Jallikattu மாட்டுக்கு. அதே மாதிரி வாலில் இருந்துச்சுன்னா இருக்கக்கூடாது. கால் இருந்துச்சுன்னா கால் விலங்கு. இந்த புடதியில் இருந்தால் அதுக்கு பேர் மண்டை வழங்கும்பாங்க. இந்த புடதியில் இருந்தாலும் அந்த சுழியை இருக்கக்கூடாது Jallikattu மாட்டுக்கு. இந்த இடத்துல காலில் இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி பின்னாடி கால்லையும் இருக்கக்கூடாது. அந்த அஞ்சு சுழி தவிர எங்கேயுமே இருக்கக்கூடாது. இருந்தால் வாங்க மாட்டாங்க மாடு.
ம். வேறு வேறு எதாவது இருந்தால் அதிர்ஷ்டமாக இருக்க மாதிரி எதுவும் சுழி எதுவும் இருக்கா?
அதிர்ஷ்டமாக இருக்கணும்னா பூராஞ்சொல்லின்னு ஒன்று இருக்கும்.
ஆ.
அது வந்து இதிலேருந்து இப்படி ரைட் சைட்லேருந்து இப்படி ஏறி கிடக்கும்.
ம்.
அது ஒன்று தான் அதிர்ஷ்ட சுழிம்பாங்க. மற்ற எதுவும் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி மாடுங்கள்லாம் Jallikattu க்கு நல்லா ஏற்ற.
ஆ, Jallikattu க்கு நல்லா இருக்கும்.